இது உங்கள் Pathu Vlogs. இன்னைக்கு வீடியோவில் ஆடி மாதத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலாம், இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதம் வந்து ஆன்மீக ரீதியாக ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்த மாதமாக கருதப்படுறது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சாந்தி, ஆசிர்வாதம், செல்வ செழிப்பு நிச்சயமாக ஏற்படும். ஸோ ஆடி மாதத்தில் செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தமிழர் பண்பாட்டில் வந்து ஆடி மாதம் ஒரு தியானம், தவ மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் தவிர்க்கணும், செய்யக்கூடாதவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக திருமணம், நிச்சயதார்த்தம், சுப நிகழ்வுகள் இது எதுவுமே செய்யக்கூடாது. ஆடி மாதத்தில் திருமணம் நடத்துறதில்ல. ஏன்னா இது வந்து தட்சிணானயம் ஆரம்பிக்கிற மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தட்சிணானயம் அப்படின்னா என்னென்னா, சூரியன் வந்து வடக்குலேருந்து தெற்கு நோக்கி பயணமாகும் காலத்தை தான் நம்ம வந்து தட்சிணானயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம், சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதில்ல. இந்த மாதத்தில் நடத்தினா அது வந்து கெட்டு போயிடும், நல்லது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தமே கிடையாது. இது வந்து ஆன்மீக மாதம். இந்த ஆன்மீக மாதத்தில் வந்து கடவுளுக்கு, அம்மனுக்கு நம்ம வந்து பூஜை பண்ணி நம்மளோட மன அமைதியை நம்ம உண்டாக்கிக்கிற மாதம் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. புது வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, ஆடி மாதத்தில் வீடு கட்டுமானம் தொடங்குறது, இல்லைன்னா குடி போகிறது, இது எதுவுமே நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாது, கண்டிப்பாக தவிர்க்கணும். புதிய வணிகம் தொடங்குதல், அதாவது புதிய பிஸ்னஸ், புதிய வியாபாரம், கடை திறப்பு, இது மாதிரி எந்தவுமே இந்த மாதத்தில் பண்ணக்கூடாது. பயணங்கள், that is வெளியூர் போகிறது, கோயிலுக்கு போகிறது கண்டிப்பாக போகலாம். ஆனால் பயணங்கள் வெளியூர் போகிறதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் ஒரு சிலர் வந்து தவிர்ப்பது உண்டு. ஏன்னா அவங்களோட ஃபுல் மனசையும் வந்து அம்மனுக்காக செலவிடுறது, பூஜை, தியானம் இந்த மாதிரி செலவிடுறதுல நிறைய பேர் இருக்காங்க. அதனால வெளியூர் பயணங்களை வந்து தவிர்க்கிறதும் நல்லது தான் இந்த மாதத்தில். செய்யக்கூடாதவை நம்ம என்னன்னு பார்த்துட்டோம் இல்லையா? செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அம்மன் வழிபாடு, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இந்த மாதிரி நாட்களில் அம்மனுக்கு பூஜை பண்ணுறது, விரதம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அன்னதானம், பக்தி பாடல்கள் பாடுறது, கோயிலெல்லாம் போய் அன்னதானம் செய்கிறது, பக்தி பாடல் வந்து பாடுறது, இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப நல்ல காரியம் இந்த மாதத்தில் நம்ம பண்ணுறது. தியானம் பண்ணுறது, ஜபம், இந்த மாதத்தில் மன அமைதிக்கான நேரம் வந்து ஆக்சுவலி இந்த மாதம் நாள்தோறும் மந்திரம், ஜபம் செய்வதெல்லாம் வந்து ரொம்பவே பயனளிக்கும். இந்த மாதம் ஒரு மாதிரி வைப்ரேஷன் உள்ள மாதம் இது. தாய்மை வழிபாடு, ஆடி சீர் பழக்கம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? புதுமண பெண்களுக்கெல்லாம் வந்து அவங்க மகளுக்காக ஆடி சீர் கொடுப்பாங்க.
பரிசுலாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து வழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆன்மீக ரீதியாக ஆடி மாதம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் வந்து எப்போவுமே வந்து எதற்கும் ஒரு ஆரம்பம் மாதிரி கிடையாது. ஆனால் ஆன்மீக ரீதியாக இது வந்து ஒரு ரொம்ப புனிதமான நேரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தட்சிணானயம் அப்படின்ற வார்த்தை நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா? தட்சிணானயம் ஆரம்பிக்கிறது இதுவே வந்து பகவானோட தியான நிலை அப்படின்னு அர்த்தமா. தட்சிணானயம்னாலே பகவானோட தியான நிலை. பொதுவாக பழங்காலத்துலலாம் வந்து யாகம், பூஜை, பிரார்த்தனை அதிகமாக செய்யப்படுற மாதம் வந்து இந்த ஆடி மாதம்தான். ஆடியில் வந்து பெண்கள் வந்து உட்கார்ந்து அம்மன் கதை சொல்கிறது, பொங்கல் வைக்கிறது, இதெல்லாம் வந்து கூழ் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப வழக்கமான ஒரு விஷயம். இது வந்து விஞ்ஞான ரீதியாக கூட நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த நம்பிக்கையெல்லாம் வந்து 100% மூட நம்பிக்கை இல்லை. கண்டிப்பாக சில விஷயங்களுக்கு வந்து விஞ்ஞான பூர்வமாகவும் இருக்குது. ஆடி மாதம் வந்து ஒரு பருவ மாற்ற காலம் அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் தெற்காக நகர்றது உடல்நலை வந்து கண்டிப்பாக பாதிக்கலாம். அதனால தான் வந்து சுப நிகழ்ச்சிகள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமான சூடு, மழைப்பருவம் தொடங்குற டைமு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சுமூகமாக வச்சிருக்கிறதுக்காக தான் இது ஆன்மீகம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மாதத்தில் மன அமைதி வேணும். இந்த மாதம் வந்து மன அமைதி கொடுக்குற மாதம். அதனால தான் வந்து கோலாகலமான நிகழ்ச்சிகள் அப்படி இல்லை அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நன்மை தரும். மன அமைதி வேணும்னா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளும் நம்ம குடும்பமும் ஆன்மீக வழியில் முன்னேற ஆடி மாதத்தை கண்டிப்பாக தூய்மையாக மன நிம்மதியோட பக்தியோட கடைப்பிடிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடி மாதம் உங்கள் வீட்டில் அம்சமும் ஆனந்தமும் அருளும் நிலைத்திருக்க என்னோட வாழ்த்துக்கள். Thank you so much. Bye.